அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்காக எழுந்தருளுகிற தேவன். ஆம், அருமையான தேவ பிள்ளையே, உனக்காக எழுந்தருளுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரீமி நீ பாக்கபோ ரகுலு துரிகாலதரபோ தியாந்து நீ மனகுலு துரிகாலதரமோ ஷபால ஹந்து நீ மனகு துரிகாலதலபோ ரீமனகாலதலபோ ஷபால் அகுந்தலகாதி நீ மாக்கத நீ மனகுலு துரிகாலதர மோஷ நியாந்தனமோ நீக்கமானகலதர போஷிலியாந்து ரீம நகலதரபோ துரிகலதரபோ ரீக்கமானகலதர போஷலியாந்து ரீமனகாலதரபோ ரீக்கபாரகலதர போஷபால ஹந்து ரீமனகதலபோ ரீமனகாலதர ஹந்து ரீமனகாலதர போஷபால ஹந்து ரீமனகதலபோ ரீமாக்கபோ ரபல ஹந்து ரீமனகுது ரீகலதரபோ ரீக்கமானகலதரபோ ஷபால ஹந்து நீமனிகலதலபோ தீமனகாலதரபோ ஷபால ஹந்து நீமனகுது ரிகாலதரியாத்து ரீமனகோலதரி மானகதலபோ நீ மோனகலதரபோ ஷபால ஹந்து ரீமனகுது ரிகாலதி நீமாக்கப நகந்தனமோ தீமனகாலதரபோ ஷலிஹாந்து நீமனகதலபோ. உன்னை தப்புவிக்கும்படிக்காக உனக்காக நான் எழுந்தருளுவேன். நீமனகாலத நிகந்து ரிமனகதரபோ. எல்லா தீமைகளுக்கும் நீங்களாக்கி உன்னை விடுவிக்கும்படிக்காக நான் உனக்காக எழுந்தருளுவேன். நீ கபாரகலது ரிகாலது ரீமா கபோ ரபலது ரிகாந்தனமோ. நீ தண்ணீர்களை கடக்கும் போது உன்னோடு கூட இருந்து உனக்காக நான் எழுந்தருளுவேன். நீமனகாலதலபோ. நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளாதபடிக்கு உனக்காக நான் எழுந்தருளுவேன். நீ கபாரகலது ரீகலதரபோஷ நிகாந்தனமோ. நீ அக்கினியில் நடக்கும் போது வேகாமல் இருந்து அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாமல் இருக்கும்படிக்கு உனக்காக நான் எழுந்தருளுவேன். நீமனகாலதரபோஷ லிகாந்து நீமனகாலதரபோ. எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே தூக்கி எறியப்பட்ட சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோவின் நடுவிலே எழுந்தருளி சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோவை தப்புவித்து விடுவித்த தேவனாகிய நான் உன்னையும் தப்புவித்து நீங்களாக்கி சகல ஆபத்துகளுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி விடுவிக்கும்படிக்காக உன் நடுவிலே நான் உனக்காக எழுந்தருளுவேன். நீமனகாலத ரீகந்த லுகாது நீமனகலதரபோ. உனக்கு நீதி செய்யும்படிக்காக உனக்காக நான் எழுந்தருளுவேன். நீமி நீமி நிகாலதரபோ. உன்னை உயர்த்தும்படிக்காக நான் உனக்காக எழுந்தருளுவேன். நீமி நீ மாக்கபோ ரகலத ரீகாலத நிகாந்து நீமனகதலபோ. நீ வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் என் மீதே உறுதியாய் என்னையே உறுதியாய் பற்றி கொண்டு என் மீதே நம்பிக்கையாயிருந்து எனக்காக நீ எழுந்தருளுவாயாக.
அருமையான தேவ பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்காக எழுந்தருளுகிற தேவன். உன்னை தப்புவிக்கும்படிக்காக உனக்காக எழுந்தருளுவேன் என்கிறார். உன்னை எல்லா தீங்குகளுக்கும் நீங்களாக்கி விடுவிக்கும்படிக்காக உனக்காக எழுந்தருளுவேன் என்கிறார். நீ தண்ணீர்களை கடக்கும்போது உன்னோடு கூட இருந்து உனக்காக எழுந்தருள்வேன் என்கிறார். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன் மீது புரளாதபடிக்கு உன்னோடு கூட இருந்து உனக்காக எழுந்தருளுவேன் என்கிறார். நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாமல் இருந்த அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாமல் இருக்கும்படிக்கு உன்னை எல்லா தீமைகளுக்கும் நீங்களாக்கி விடுவிக்கும்படிக்கு உன் நடுவிலே உனக்காக எழுந்தருளுவேன் என்கிறார். உனக்கு நீதி செய்யும்படிக்காக உனக்காக எழுந்தருளுவேன் என்கிறார். உன்னை உயர்த்தும்படிக்காக உனக்காக எழுந்தருளுவேன் என்கிறார். எரிகிற அக்கினி சூளை நடுவிலே தூக்கி எறியப்பட்ட சாத்ராக் மேஷாக் ஆபேத் நடுவிலே, ஆபேத் நேகோவின் நடுவிலே எழுந்தருளி சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோவை தப்புவித்து நீங்களாக்கி விடுவித்த அதே தேவன் இன்றும் உன்னை தப்புவித்து நீங்களாக்கி விடுவிக்கும்படிக்காக உன் நடுவிலே எழுந்தருளுவேன் என்கிறார். உன்னை விடுவிப்பேன் என்கிறார். உன்னை தப்புவிப்பேன் என்கிறார். உனக்கு நீதி செய்வேன் என்கிறார். உன்னை உயர்த்துவேன் என்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோவை விடுவித்த அதே தேவன், சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோவுக்காக எழுந்தருளின அதே தேவன் உனக்காகவும் எழுந்தருளுவார். நீ வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் தேவன் மீதே உறுதியாய் பற்றி கொண்டு தேவன் மீதே நம்பிக்கையோடு கூட இருந்து தேவனுக்காக நீ எழுந்தருளுவாயாக. இதோ இந்த தேவன் உனக்காக எழுந்தருளுகிற தேவன் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உன்னை ஒருபோது திக்கற்றோராய் விடாதபடிக்கு தேவனோடு கூட சேர்த்து கொள்ளும்படிக்கா இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காக எழுந்தருளுகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளுக்கு நீதி செய்யும்படியா எழுந்தருளுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை உயர்த்தும்படியா எழுந்தருளுகிற தேவனே, உம்முடைய பிள்ளைகளை திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படிக்காக ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. தீமனகாலத ரபோஷ லிகாந்து ரிமானகுலு துரிகாலத ரபோஷமான ஹந்தலபோ தீக்கமானகல தரிகலத ரபோஷமான குந்து லிமன துரிகாலத ரபோ. உன்னதரே, உயர்வானவரே, மகிமையானவரே, அற்புதமானவரே, அதிசயமானவரே, மகா பரிசுத்தரே. ரீமாக்கபோ ரபால ஹந்தரகோ து நீமான கலதரபோ ரீம நகாலதரபோ ஷபால ஹந்து ரீம நகலதரபோ ரீமாக்கபோ ரபலுகு துரிகலதரபோ ஷபால ஹந்தனமோ ரீக்கமான கலதரபோ ஷலிஹாந்து ரீமான கலதரபோ ரீக்கபாரகந்து ரீமனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளை தப்புவிக்கும்படிக்காக உம்முடைய பிள்ளைகளுக்காக எழுந்தருளுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை எல்லா தீங்குகளுக்கும் நீங்களாக்கி விடுவிக்கும்படிக்காக உம்முடைய பிள்ளைகளுக்காக எழுந்தருளுகிறவரே. ரீக்கமானகலதரபோ. உம்முடைய பிள்ளைகள் தண்ணீர்களை கடக்கும் போது உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து உம்முடைய பிள்ளைகளுக்காக எழுந்தருளுகிறவரே. உம்முடைய பிள்ளைகள் ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உம்முடைய பிள்ளைகள் மீது புரளாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளுக்காக எழுந்தருளுகிறவரே. உம்முடைய பிள்ளைகள் அக்கினியில் நடக்கும் போது வேகாமல் இருந்து அக்கினி ஜுவாலை உம்முடைய பிள்ளைகள் பேரில் பற்றாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளுக்காக எழுந்தருளுகிறவரே. ரியாக்கபாரகலதரபோ ஷபாலஹந்தூரி மனகதலபோ. எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே தூக்கி எறியப்பட்ட சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோவின் நடுவிலே எழுந்தருளி சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோவை விடுவித்தவரே, தப்புவித்தவரே. ரியாலதரபோ ஷமா கபரகலதரபோ ரீமனிகாலகதலபோ துரிகாலதரபோ. உம்முடைய பிள்ளைகள் நடுவிலே உம்முடைய வார்த்தையின்படியே இப்பொழுது எழுந்தருளுவீராக. உம்முடைய பிள்ளைகளுடைய பிரச்சனைகள் போராட்டங்கள் நடுவிலே எழுந்தருளுவீராக. உம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளங்களிலே நீர் எழுந்தருளுவீராக. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் எழுந்தருளுவீராக. உம்முடைய பிள்ளைகளுடைய இல்லங்களிலே நீர் எழுந்தருளுவீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீதி செய்யும்படியாய் நீர் எழுந்தருளுவீராக. உம்முடைய பிள்ளைகளை உயர்த்தும்படிக்காய் நீர் எழுந்தருளுவீராக தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே எழுந்தருளுகிற தகப்பனே, உமக்காக வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் உம்மையே உறுதியாய் பற்றி கொண்டு உம்முடைய வருகை மட்டும் உம்மீதே நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்கும்படிக்காக உம்முடைய பிள்ளைகள் பேரில் எழுந்தருளுவீராக. உம்முடைய இருதயங்களில் சிந்தைகளில் கர்த்தர் எழுந்தருளுவீராக. ரீக்கமானகலதரபோ ஷபாலஹந்தரகாதுனி வாக்கலதரபோ ரீமினிகலதலபோ ஷபாலஹந்துரி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக போராடி கொண்டிருக்கிற எல்லா பிசாசின் தந்திரங்கள் இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முற்றிலுமாய் முறியடிக்கப்படுவதாக. நீக்கமானகலதரபோ ஷபாலஹந்து நிமனது ரிஹாலதரபோ ஷலேந்தனமோ ரீக்கமானகலது ரிஹாலதரபோ ஷமினிஹாந்து நீமனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுக்காக எழுந்தருளுகிற உமக்காக ஒவ்வொருவரும் எழுந்தருளுவார்களாக. இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் உமக்காக ஒவ்வொரு ஆத்துமாக்களும் எழுந்தருளுவார்களாக. கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. ரீமி நீ வாக்கபோ ரகலத ரீகலதரபோ சலியாத்த ரீகலதரபோ. உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் தூக்கி விடுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம்.
இதோ உம்முடைய பிள்ளைகளை திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்மையே சந்திக்க ஆயத்தமா இருக்கட்டும் அப்பா. இந்த கடைசி கால உபத்திரவங்கள், பஞ்சங்கள், எல்லா தீமைகளுக்கும் விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. இயற்கையின் சீற்றங்களால, யுத்தங்களினால, பலவிதமான கொள்ளை நோய்களினால பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு இரக்கம் செய்யுங்க, இரக்கம் பாராட்டுங்க. உடைமைகளை உறவுகளை இழந்து தவிக்கிற திக்கற்றோராய் தகப்பனே அப்பா தகப்பனே கலங்கி போய் நிற்கிற ஆத்துமாக்களை கண்ணோக்கி பாருங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காக நீங்க எழுந்தருளுகிற தேவனாய் இருக்கிறீரே. பாதிக்கப்பட்ட ஆத்துமாக்களுக்காக எழுந்தருளுவீராக தகப்பனே. உம்மை கண்டு கொள்ளட்டும் அப்பா, உம்முடைய வல்லமையை கண்டு கொள்ளட்டும் தகப்பனே, உம்முடைய மகிமையை கண்டு கொள்ளட்டும் அப்பா. உம்மிடத்திலிருந்து நன்மைகளை, உதவியை, ஆதரவை பெற்றுக் கொள்ளட்டும் தகப்பனே. நீரப்பா பாதிக்கப்பட்ட தேசங்களுக்கு துணையா எழுந்தருளுவீராக தகப்பனே. இதோ உம்முடைய வருகை சமீபமாயிருக்கிறது. இந்த கடைசி கால ஆபத்துகள் அனைத்தும் உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும், ஆத்துமாக்கள் உணரட்டும், உணர்வற்ற இருதயங்கள் இயேசுவின் நாமத்தில் உணர்வடையட்டும். குருடாயிருக்கிற மனக்கண்கள் தேவனுடைய வெளிச்சத்தாலே அப்பா தகப்பனே அப்பா இருள் முற்றிலுமாய் விலகி போகட்டும் தகப்பனே. கர்த்தருடைய வெளிச்சம் ஒவ்வொரு குருடாயிருக்கிறப்பா தகப்பனே மனக்கண்களில பிரகாசிக்கட்டும் அப்பா. ரீக்கி மீனிகள தரவ ஒவ்வொரு தேசங்களிலும் கர்த்தர் இன்னும் அதிகம் அதிகமாய் எழுந்தருளுவீராக. இதோ சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்க ஒவ்வொரு ஆத்துமாக்களும் ஆயத்தமாயிருக்க, தங்களோடு கூட பிறரையும் ஆயத்தப்படுத்துகிறவர்களாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.